ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க, இந்த T N P S C group two A two thousand nineteen exam இப்போ வரப்போகுது, குறிப்பிட்ட இன்னும் ஒரு சில மாதத்தில் வந்து வந்துடும். ஸோ இந்த குரூப் டூ ஏ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் என்ன எக்ஸாம் பேட்டர்ன் அண்ட் இந்த எக்ஸாமுக்கு மெயின் எக்ஸாம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க. அண்ட் நம்ம எல்லா டீட்டெயிலுமே பார்க்கலாம், NEGATIVE MARK இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ இந்த குரூப் டூ ஏ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இப்போ இன்னும் ஒரு சில மாதத்தில் வந்து எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துருங்க. இதுக்கு இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தால் மட்டுமே போதும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எலிஜிபிள். இப்போது இந்த குரூப் டூ ஏ எக்ஸாமுடைய பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான். ஸோ மேக்ஸிமம் மார்க் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு மார்க்குங்க. டியூரேஷன் எக்ஸாம் எழுதுகிற நீங்கள் டியூரேஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம். ஒரே ஒரு சிங்கிள் லெவல் எக்ஸாம் தான் இது, ப்ரிலிமினரி மட்டும்தான், மெயின் எக்ஸாம் கிடையாது. ஓகேங்களா? ப்ரிலிமினரினா ஒரே ஒரு எக்ஸாம் தான் எழுத போகிறீங்க. அது அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும். சாய்ஸ் கொடுத்துருக்கோம், நீங்கள் அதில் ஷேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இரநூறு கொஷின்ஸ் இருக்கும் மொத்தம். ஸோ அந்த இரநூறு கொஷின்ஸில் எப்படி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். First general studies. So general studies வந்து எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் கேட்பாங்க ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து. அது எப்படி இருக்கும்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸில் எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் எது எதெல்லாம் வந்து உள்ளடங்கி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ் எது எதெல்லாம் உள்ளடங்கி இருக்குது அப்படின்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி, அதுக்கப்புறம் history, political science, geography, economics, science, அதுக்கப்புறம் கல்ச்சர் ஆஃப் இந்தியா அண்ட் அதுக்கப்புறம் இந்தியன் பாலிட்டி, அதுக்கப்புறம் இந்தியன் எக்கனாமி, அதுக்கப்புறம் இந்தியன் நேஷ்னல் மூமெண்ட். ஸோ இது எல்லாத்தையுமே அடங்கினது தான் இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிறது. அதனால தான் இந்த எல்லாத்தையுமே சேர்த்து ஜென்ரல் ஸ்டடீஸில் மொத்தம் எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இருபத்தஞ்சு கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா aptitude and mental ability test. இது வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருக்கும், அதாவது டென்த்து ஸ்டாண்டர்ட் அந்த ஸ்டாண்டர்டில் இருக்கும். இருபத்தஞ்சு கொஷின்ஸ் மொத்தமாக ஒரு ஒரு கொஷின்ஸுக்கும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க் வருது. ஓகேங்களா? ஸோ இப்போது எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் ஜென்ரல் ஸ்டடீஸு, அப்புறம் இருபத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து aptitude and mental ability test. ஓகேங்களா? அதில் கேட்பாங்க. இது வந்து மேக்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா பியூர் மேக்ஸ் அப்படின்றது கிடையாதுங்க. லாஜிக்கல், உங்களுடைய திங்கிங், இந்த மாதிரி வந்து ஜென்ரலாக நீங்கள் அனலைஸ் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நூறு கொஷின்ஸ் எதுலேருந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷ், இதிலிருந்து தான் நூறு கேள்விகள் வரும். நீங்கள் ஜென்ரல் இங்கிலீஷை சூஸ் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், ஜென்ரல் தமிழை சூஸ் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் இன்னொரு கன்ஃபியூஷன் என்னென்னா, எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னா டென்த்து வரைக்கும் படித்தா போதுமா? அப்படி கிடையாதுங்க. சிலபஸில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்களோ அந்த சிலபஸில் இருக்கிறத எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் எதை எதை கேட்பாங்களோ அதை எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் கேட்பாங்க. அதாவது ஒரு டென்த்து முடித்தால் எப்படி அட்டன் பண்ணுவாங்களோ அந்த ஸ்டாண்டர்டில் கேட்பாங்க. டிகிரி ஸ்டாண்டர்ட்னா ஒரு டிகிரி முடித்த கேண்டிடேட்டுக்கு எப்படி கொஷின்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. பட் இப்போதைக்கு இப்போ இருக்கிற நிலவரப்படி பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கே பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் பேர் எழுதுறாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால கொஞ்சம் டிஃபிகல்ட்டி இருக்க தான் செய்யும். ஓகேங்களா? ஸோ இதுதாங்க பேட்டர்ன். இதுக்கு NEGATIVE MARK எதுவுமே கிடையாது. ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும் குரூப் டூ எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்கு. அண்ட் வெறும் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் மட்டும்தான். சாய்ஸ் இருக்கும். இரநூறு கொஷின், இரநூறு கொஷினில் நீங்கள் எத்தனை கொஷின் அடிக்கிறீங்களோ, ஸோ டாப் லெவலில் நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணியும் உங்களுடைய ரிசர்வேஷன் பேஸ் பண்ணியும் எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஓகேங்களா? மினிமம் குவாலிஃபைங் மார்க், பாஸ் ஆகிற மார்க் என்ன அப்படின்னா தொண்ணூறு மார்க் வந்து பாஸ் ஆகிற மார்க். ஆனால் தொண்ணூறு மார்க் மட்டும் எடுத்தாலும் எதுவுமே கிடைக்காது. அது ஜஸ்ட் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு சமம், அவ்வளோதான். ஏன்னா காம்படிஷன் லெவல் அதிகமாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து TNPSC group two A வரக்கூடிய டூ தௌசண்ட் நைன்டீனில் இன்னும் ஒரு சில மாதத்தில் வரப்போகுது. ஸோ அதை பற்றின எக்ஸாம் பேட்டர்ன், மெயின் எக்ஸாம் கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்லிட்டோம். மெயின் எக்ஸாம் எதுக்கு வரும் அப்படின்னா குரூப் டூ எக்ஸாமுக்கு மட்டும்தான் மெயின் எக்ஸாம் வரும், குரூப் டூ ஏக்கு வராது. ஓகேங்களா? குரூப் டூ ஏ அப்படிங்கிறது குரூப் டூக்கும் அடுத்தபடி கீழே இருக்கக்கூடிய ஒரு தேர்வு. குரூப் ஃபோர் அப்படிங்கிறது குரூப் டூ ஏக்கும் கீழே இருக்கக்கூடிய ஒரு தேர்வு. ஓகேங்களா? ஸோ குரூப் டூ ஏல மெயின் எக்ஸாம் வராது, வெறும் ப்ரிலிமினரி எக்ஸாம் தான். அண்ட் குரூப் ஃபோர்லேயும் அதே மாதிரி ஒரே சிங்கிள் லெவல் எக்ஸாம் தான், மெயின் எக்ஸாம்லாம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். So thank you, thank you so much.